எப்படி இருக்குமா? வீடியோ மாதிரி வந்து நிற்குது இல்லை?
ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்து பாருண்ணா.
ம்
ஃபுல் ஸ்க்ரீன் கொடு. அந்த ஷார்ட்ல ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்தா எப்படி வரும்ண்ணா? ஏமா
ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலாட்டோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நைட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. வந்து இன்னும் குளிக்கலை. இதுக்கப்புறம் தான் குளித்து சட்டையை அப்படியே கழட்டி வச்சுட்டு அப்படியே இங்கேயே தான் உட்காந்துருக்கேன். அதுங்களா சட்டையெல்லாம் வந்து அப்படியே கழட்டி வச்சுட்டு இங்கே தான் உட்காந்துருக்கேன். லைக் பண்ணுங்கள். ஆ லைக் பண்ணுங்கள் தம்பி. போடாச்சா? ஆ ஒரு ஆள் தான் பார்க்குற மாதிரி வருது காட்டுறது.
அது அப்படிதான் வரும்.
ம், டீ குடிச்சு சாப்பிட்டீங்களா?
இதுல இதுல வியூஸ் வாங்குறது தான் பெருசு. ஏன்னா ஷார்ட்ஸ்ல வந்து யார் வேணா வியூஸ் பார்க்கலாம். நிறைய பேர் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண வர புதுசா வரும். இதுல வியூஸ் பார்க்கறது தான் பெருசு.
ஓ, இதை இவ்வளோ இப்போ தானே சொல்கிற?
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
என்ன முன்னாடி சொல்லியிருக்கிறேன்?
முன்னாடியே சொன்னேன்.
அதே ஷார்ட் மாதிரி லைவ் போட்டால் வந்து அவ்வளோ இதாகாதாம். அதனால் வந்து சரி நம்ம வீடியோ மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் சொல்கிறேன் என் பையன்.
அப்புறம் நீயும் நானும் மூணு பேர்
அதனால் சரி
கமெண்ட் பண்ணலாமா?
பண்ணுங்க பாப்போம் வருதான்னு.
பண்ணலாம்.
அதனால் நம்ம என்ன ஹாய் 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 ஜீவனா. சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? நம்ம இன்னும் குளிக்கலை, வந்து உட்காந்துருக்கோம். 2 லைக்கு.
அவங்க நைட் நம்மளை பருப்பு போட்டு கிளம்பி
இதான் நம்ம இன்னைக்கு மத்தியானம் என்ன இதுவா இதுவா இதை வச்சுட்டு அதை வச்சுட்டு வேற
எப்படி வைப்பா? பருப்பு வச்சு வைக்கவான்னு கேட்குறேன்.
எவ்வளோ பாவாய் கேட்காடு
பருப்பு வச்சு அவியலா வைக்க போறியா இல்ல உனக்கு
வைக்கிறது
பாவக்காய் பொரியலா அப்படி வச்சு ஆச்சு ஆச்சுன்னு கடிக்க வேண்டியதான். நம்ம கீரை எடு. கீரை குழம்பு. கீரை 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 கீரை. ஏய் இந்தா இன்னைக்கு கீரை, இன்னைக்கு கீரை குழம்பு, பாவக்காய் பொரியல், ஒரு புடி புடிச்சு அப்படியே தின்ன வேண்டியதான்.
எனக்கு கிளம்புற மாதிரி இல்லை, நாளைக்கு கிளம்புற
ரெடி. ம் அப்படியே பிடிச்சி இது பண்ண வேண்டியதான். இது நம்ம ஷார்ட்டாக கட் பண்ணி வீடியோ மாற்றி போடவா? போட நல்லா தானே.
உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு.
அது பார்க்கும்போது லைவில் பார்க்கும்போது அதில் வாட்சிங்க வரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது இப்போ லைவே யாராவது போய் போய் சேவ் பண்ணி பார்த்தாங்கன்னா பார்ப்பாங்கல்ல. நான் கேட்குறது புரியுதா உனக்கு? இப்போ இது லைவில் பார்த்துட்டு இருக்காங்கடா. நம்ம இதை வந்து வீடியோவாக நம்ம இது பண்ணி போடுறோம்ல, போடும்போது நம்ம லைவை முடிச்சுட்டோன்னு முடிச்சதுக்கப்புறம் பார்த்து யாராவது லைவில் போயிட்டு அந்த லைவை பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்து முடிக்கிறாங்களோ, நம்ம அதுலேயும் வாட்சிங் ஹவர்ஸ் வரும்ல.
அது எனக்கு தெரியல. இந்த வாட்சிங் ஹவர்ஸ் மட்டும் எனக்கு தெரியாது லைவ்ல.
நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியுதா?
வாட்சிங் ஹவர்ஸ் வியூவர்ஸ் பார்த்தா லைவ்ல வாட்சிங் ஹவர்ஸ் வருமான்னு கேக்குறேன்.
அதை சொல்லலடா. இதில் வாட்சிங் ஹவர்ஸ் வரும். இப்போ இந்த வீடியோ இதில் வரும் வாட்சிங் ஹவர்ஸ் இது தெரியும். ஆனால் நான் கேட்குறது எப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம இப்போ வீடியோ லைவை முடிச்சுட்டு வந்துட்டோம்னு கட் பண்ணி விடுறது அழக விடு, கட் பண்ணி விட்டுட்டோம், லைவே முடிச்சுட்டு வந்துட்டோம் வெளியில்.
கட் பண்ணி விட்டுட்டா.
இப்போ நீங்கள் போயிட்டு என்னோடய ஜாலாட்டில் போயிட்டு மறுபடியும் லைவை போய் திரும்பி பார்க்குறீங்க.
ம், வரும் வரும்
மறுபடியும் திருப்பி ரெண்டாவது வாட்டி போய் பார்க்கும்போது லைவை பார்த்துட்டு லைக் கொடுத்துட்டு வெளியில் வர்றீங்க. அப்போ லைக் கொடுத்துட்டு வெளியில் வரும்போது அது அப்போ பார்க்கும்போதும் அது வாட்சிங் ஹவர்ஸும் வருமா?
வரும்.
ஓ, அதுலேயும் வரும். இப்போ இதில் பார்க்கும்போது இந்த வாட்சிங் ஹவர்ஸும் வரும்.
ஆ,
ஒன்று முடிஞ்சு போச்சு. கட் பண்ணி வீடியோவாக வரும்ல, அதே வீடியோ திருப்பி வீடியோவில் போய் பார்க்கும்போது அது தனியாக வரும் வாட்சிங்.
வரும். அது தனியாக வரும்.
ஓ, ஆனால் இப்போ இந்த எனக்கு இப்போ இந்த நம்ம இவ்வளோ நாளும் புரியுது.
உங்களுக்கு என்ன சொல்றேன்?
நம்ம இந்த ஷார்ட்டோட வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எடுக்க மாட்டேன்றாங்கடா.
எனக்கு தெரியல, இருங்க.
ஷார்ட்டில் நம்ம ஷார்ட் வீடியோ லைவ் போகிறோம் பார்த்தியா, அது வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்க மாட்டேன். எனக்கு ஜீவா நம்ம கீழே போயிட்டு உள்ளே போயிட்டு செட் பண்ணி பார்த்தா எத்தனை பேர் பார்த்துக்காங்க கொண்டு போட்டு அந்த டைமிங்கை பார்த்தா அந்த இதில் வந்த வாட்சிங் ஹவர்ஸ் அதில் வர மாட்டேன்றது இல்லை.